தேவ தேடலினுடைய பரிணாமங்கள் என்ன அப்படின்றத நான் சுருக்கமா சொல்றேன். இயற்கையாகவே மனுஷனுக்கு ஆண்டவரை தேடுகிற தேடல் என்பது கிடையாது. ஆதாமையும் ஏவாளையும் பார்க்கிறதற்கு ஆண்டவர் வந்தாரா? ஆதாம ஆதாம் ஆண்டவரை பார்க்க போனாரா? ஆண்டவர் தான் வருகிறார். நீ எங்க இருக்கிற ஆதாமே, நீ எங்க இருக்கிற? அப்போ மனுஷனுக்கு ஆண்டவரை தேடுகிற தேடல்ல ஈடுபாடு இருக்கிறத விட ஆண்டவருக்கு மனுஷனை பார்க்கணுன்ற ஆவல் அதிகமாக இருக்கிறது. இப்படியே மனுக்குலம் வரும் பொழுது ஆதாமுக்கு ஏவாளுக்கு ரெண்டு பிள்ளை பிறக்கிறாங்க. காயினை விட ஆபில் பக்தி உள்ள குழந்தை, அவன் மரித்து போகிறான். அப்போ ஆண்டவரை தேடுகிற சந்ததி, ஆண்டவரை உண்மையா உணர்வுள்ள இருதயத்தோட இருக்கிறவங்க எல்லாம் ஆரம்பத்திலேயே இல்லாம போயிடுறாங்க. இப்படி மனுக்குலம் வரும் பொழுது சேத்துக்கு ஒரு குமாரன் பிறந்தான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். இப்போ மனுஷனுக்கு கொஞ்சம் ஆண்டவரை தேட அறிவு வருது. அதுக்கப்புறம் பலிபீடம் கட்டினான், கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். பலிபீடம் கட்டினான், கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். அதுக்கப்புறம் அப்படியே ஆசரிப்பு கூடாரம், அதுக்கப்புறம் அப்படியே ஜெப ஆலயம். கிறிஸ்து மரித்து பரமேறினதுக்கு அப்புறம் தான் குட்டி குட்டியா மேல் வீட்டறை ஜெபங்கள் இப்படியெல்லாம் உருவாகி சபையை உருவாகி நாளுக்கு நாள் ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் சபையிலே சேர்க்கப்பட்டார்கள். பவுல் என்ன பண்றாரு? அநேக அப்போஸ்தலனாய் இருந்து அநேக சபைகளை எழுப்புகிறார். அவர் போய் சந்திக்க முடியாத நாட்களில் நிரூபங்களை எழுதுகிறார். இப்படியாக சபைகள் உருவாக்கப்பட்டு இன்றைக்கும் நம்ம இங்க ஆராதிச்சு கொண்டிருக்கிறோம். ஒரு சபையாய் கூடி வந்திருக்கிறோம். கிறிஸ்து இந்த சபையை யாருக்கு ஒப்பிடுகிறார்? மணவாட்டிக்கு. தம்முடைய சொந்த சரீரம் என்று நம்மை ஆண்டவர் பாவிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த சபை, இது எல்லாம் இவ்வளோ அழகா சபை வளர்ந்து வந்திருக்கிறது. ஆனா வெளிப்படுத்தல ஒரு ஏழு சபைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன என்ன? எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்திரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கையான ஏழு சபைகள். இந்த ஏழு சபையின் காலங்களை ஒரு ஒரு வார்த்தையில சொல்லிவிட்டு ஒரே ஒரு சபையினுடைய விசேஷத்தை மட்டும் பார்த்து அந்த சபையின் மேல ஆண்டவர் விரல் நீட்டுகிற ஐந்து குற்றச்சாட்டுகள் நம்மிடத்துல எங்கேயோ இருக்குதோன்னு என் மனசுக்குள்ள ஒரு நெருடல். அதை நம்ம செக் அவுட் பண்ணிக்க போறோம். ஒருவேளை இருக்குமானால் அதை நாம் மாற்றி அமைக்கும் பொழுது தெய்வத்தினுடைய பட்டயத்திற்கு இரையாக்கப்படாமல் அவருடைய இரக்கத்திலே நாம் பங்கடைவதா பங்கடைவோம் என்று நான் விசுவாசிக்கிறேன். அப்போ இந்த ஏழு சபைகள் எப்படி இருந்தது?
இதையெல்லாம் ஒவ்வொரு பட்டணங்களினுடைய பெயர்கள். அப்ப இது ரத்னபுரி சர்ச், ரத்னபுரியில் இருக்கிற ஆண்டவருடைய சபை. அந்த மாதிரி ஏரியாவை பொறுத்து பொறுத்து தான் இந்த பெயர்கள். எபேசு பட்டணத்தில் இருந்த சபை எபேசு சபை. இந்த சபை எப்ப, இந்த சபையினுடைய வரலாறு என்னன்னா, எழுப்புதலை பெற்று பெற்று இழந்து மறுபடியும் எழுப்புதல் அடைந்தது. சிமிர்னா என்பது உபத்திரவப்பட்ட சபை. அந்த காலத்துல கிறிஸ்தவர்கள், இதெல்லாம் ஏன் சொல்றேன்னு காரணம் இருக்கு, ஏதோ ஹிஸ்டரின்னு நினைச்சிட வேண்டாம். சபை படாத பாடு, கிறிஸ்தவத்துக்கு பயங்கர எதிர்ப்பு. உங்களுக்கு தெரியுமா, ஏதாவது ஒன்று புதுசாக வந்தால் அது மேலே ஒரு கியூரியஸ் இருக்கும் நம்மளுக்கு இல்லை? இப்போ இங்கே வினோதமாக ஒருத்தவங்க வந்து நிற்கிறாங்கன்னு வைங்களேன், என்னை யாரும் பார்க்க மாட்டீங்க, அவங்களையே பார்ப்பீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ஆப்பிரிக்கன் நம்மள மாதிரி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் ஹைட் அண்ட் வெயிட்டாக, இன்னும் கொஞ்சம் வேற கலராக, ரொம்ப கலராகவோ இல்லை ரொம்ப கருப்பாவோ இங்கே வந்து ஒரு அம்மா நின்னா என்னை யாருமே பார்க்க மாட்டீங்க, அவங்களையே பார்ப்பீங்க. ஏன்? வித்தியாசமாக ஒன்றை பார்க்கும் பொழுது மனிதனுடைய கவனம் ஈர்க்கப்படுகிறது. அப்போ புதிதா ஒரு கிறிஸ்தவம் வரும் பொழுது இவங்கெல்லாம் இது என்னவா இருக்கும், வெளியே இருந்து ஒட்டு கேட்குறாங்க. இது உங்களுக்கு சரீரமாகிய அப்பம், இது இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம்னு ரத்தத்தையும் சதையையும் சாப்பிட்றாங்களா, இவங்கெல்லாம் கேனிபல்ஸ், நர மனுஷ கறி சாப்பிட்றவங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்களாம். ஆண்டவர் பூமியை அக்கி பூமியின் மேல் அக்கினியை போட வந்தாருன்னு வசனம் படிச்சோடனே இவங்க எல்லாரையும் தீக்கொளுத்தி விடுவாங்க. எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு தானா பற்றி எறிந்த ரோம் பட்டணத்துக்கு கிறிஸ்தவர்களை கை காட்டின ராஜாக்கள் உண்டு. கிறிஸ்தவர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அவங்கள மரத்துல கட்டி தீ வச்சு அந்த வெளிச்சத்துல நடந்து போன நீரோ மன்னனுடைய காலங்கள் உண்டு. கிறிஸ்தவர்கள் பயங்கரமான உபத்திரவத்தை சந்தித்த நாட்கள் இந்த சிமிர்னா சபையினுடைய காலம். பெர்கமோ அப்படின்னும் பொழுது கிறிஸ்தவத்தை பொறுத்து கொள்ளலாம் அப்படின்னு கான்ஸ்டன்டைன் மன்னன் போல யாராவது எழும்பி, இல்லை இல்லை கிறிஸ்தவம் வந்து அரசாங்க மதம், எல்லாரும் கட்டாயமா கிறிஸ்தவங்கள் ஆகணும், கட்டாயமா கிறிஸ்தவங்கள் ஆகணும்னு சொன்ன உடனே தான் புற மதஸ்தவர்கள் அவங்க அவங்க தெய்வத்தெல்லாம் கொண்டாந்து உள்ள வச்சுட்டாங்க. உள்ள வச்ச உடனே ஐயையோ இது இந்து மதமா இருக்கக்கூடாதே, சரி இதுக்கு ஒரு கிறிஸ்தவ பேர் வச்சிடலாம், பரவாயில்ல சிலை வழிபாடு உள்ள வரட்டும், spirit of compromising, so what, பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு கிறிஸ்தவம் பரிசுத்தமாக்கப்பட்ட இவ்வளவு உபத்திரவப்படுத்தப்பட்ட எழுப்புதலை கண்டு தோற்று போய் மறுபடியும் வந்த இந்த சபை கொஞ்சம் அப்படி ஒரு கரப்ஷன் வருது. அடுத்து ஒரு காலம் வருகிறது, தியத்திரா சபைன்னா அது இருண்ட காலம். ஆண்டவரும் இல்லை, பைபிளும் இல்லை, போப் தான் அப்ப கடவுள்.
அப்படி ஒரு இருண்ட காலம். அதுக்கப்புறம் சர்தையினுடைய காலம், ஒரு எழு மறுபடியும் ரிஃபர்மேஷன், ஒரு புரட்சியின் காலம். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னு காரணம் இருக்கு. ஆண்டவர் பிள்ளைகளை அதை மனசுல வைத்துக் கொள்ளுங்க. அடுத்து பிலதெல்பியா சபை வந்து அதிகமாய் சுவிசேஷம் அறிவிக்கிறது. இந்த ஏழு சபைகளின் காலங்களை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். கடைசியாய் லவோதிக்கேயா என்று ஒரு சபை இருக்கிறது. இந்த சபையை குறித்தும் ஆண்டவர் விரல் நீட்டுகிறார். மற்ற ஆறு ஐந்து சபைகளை குறித்து ஆண்டவர் பாராட்டுகிறார், ரெண்டு சபைகளை குற்றம் சாட்டுகிறார். அதுல ஒன்று, மற்றதெல்லாம் புகழ்ந்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுவார், நீ இப்படி பண்ணியிருக்கலாம், நீ நல்லா தான் இருந்த, ஆதியில ரொம்ப அன்பா இருந்த, இப்போ நீ கொஞ்சம் குறைஞ்சிட்டேன்னு உன் பேர்ல எனக்கு குறை உண்டு, இப்படி புகழ்ந்து கொண்டே இருப்பார். ஆனால் குற்றம் சாட்டுகிற ஒரு சபை இந்த லவோதிக்கேயா. ஏன் தெரியுமா? அவர் ரத்தத்தை சிந்தி மீட்டு கொண்டது இந்த சபை. எத்தனையோ உபத்திரவங்களை சகித்து பாடு அனுபவித்து மீண்டுமாய் எழும்பி வந்தது இந்த சபை. ஆண்டவர் அநேகர்களை எழுப்பினார். வேதத்திலும் தீர்க்கதரிசிகளை எழுப்புகிறார், நியாயாதிபதிகளை எழுப்புகிறார். தமது ஜனத்தை தம்மிடமாய் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் அநேக பாடுகளை படுகிறார். அதன் நிமித்தம் சோரமார்க்கமாய் போன சபையை மீட்டு கொள்ள வேண்டும் என்ற ஏக்கம் ஆண்டவருடைய இருதயத்தில் இருக்கிறது. இந்த ஆறு சபைகள், எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்திரா, பிலதெல்பியா, இந்த எல்லா சபைகளும் நீங்க தமிழ்ல எப்படி படிக்கலாம்னா, எபேசு சபையின் தூதனுக்கு நீ சொல்ல வேண்டியதாவது, சிமிர்னா சபையின் தூதனுக்கு நீ சொல்ல வேண்டியதாவது, பெர்ம பெர்கமு சபையின் தூதனுக்கு சொல்ல வேண்டியதாவது, இப்படியே இருக்கும். தமிழில் பார்த்தீங்கன்னா லவோதிக்கேயான்னு தான் இருக்கும். ஆனா ஆங்கிலத்தில் பார்க்கும்பொழுது church in Ephesus, church in Pergamum அப்படி இருக்கும். லவோதிக்கேயாக்கு மட்டும் சர்ச் ஆஃப் லவோதிக்கேயா அப்படி இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எபேசுவில் இருக்கிற தேவனுடைய சபை, பெர்கமுவில் இருக்கிற தேவனுடைய சபை சபை லவோதிக்கேயா மட்டும் லவோதிக்கேயாவின் சபை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இத்தனை சபைகள் இத்தனை பட்டணங்களில் இருந்தாலும் the church is belongs to God. ஆனால் Laodicea church, it is not belongs to God, it is belongs to that area, that place. அப்படின்னா என்ன அர்த்தம்? சபை என்பது என்ன? நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், சிஹெச்யூஆர்சிஹெச். அந்த யூஆரை எடுத்துட்டா அர்த்தமே இல்லை, இச்சு இச்சுன்னு. அப்போ நீங்க ஒவ்வொருவரும், நம்ம ஒவ்வொருவரும் தான் சபை. இருதயத்தை கை வச்சு சொல்லுங்க, நான் தான் சபை. நம்ம யாருமே இல்லைன்னா இது வெறும் கட்டடம். இந்த மைக்கு வேஸ்ட்டு, பாஸ்டர் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. நம்ம தான் சபை. So we all known as a church. Christ is the owner. Owner யார் தான்? We belongs to Christ. அப்போ பாஸ்டர் யாரு? நம்மளுக்கெல்லாம் ஊழியம் செய்யும்படி தேவனால அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட சர்வன்ட்.
நம்மளுக்கு இப்போ பிலதெல்பியா லவோதிக்கேயா சபைக்கு அது பிலாங்ஸ் டு ஹூம்ன்றதே பிரச்சனையா இருக்கு. முதல் குற்றச்சாட்டு அந்த சபை தேவனுடையதா லவோதிக்கேயா பட்டணத்தினுடையதா என்பதே கேள்விக்குறி. இன்னைக்கு நம்ம எல்லாம் நமக்கு என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு? சர்ச்சுன்னா அது என்னமோ பாஸ்டருடைய சொத்துன்ற மாதிரி நினைச்சுக்கிறோம். பாஸ்டர் மேல கோவம்னா சர்ச்சுக்கு வர மாட்டேங்கிறோம். நம்ம அப்படி இல்லை, ஆனா ஒரு சிலர் அப்படி இருக்கிறாங்க. மற்ற சபைகளில் உள்ள விசுவாச மக்கள் அப்படி இருக்கிறோம். ஏன்னா நமக்கு அண்டர்ஸ்டாண்டிங் என்ன தெரியுமா? இந்த சர்ச்சு பாஸ்டர் என்னவா? நோ, ஆண்டவர் அவர் ரத்தத்தை சிந்தி இத்தனை பாடு அனுபவித்து தன்னுடைய மனவாட்டின்னு சொல்லுகிற சபையை ஒரு மனுஷனுடையதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. பாஸ்டர் மேல கோபம் வந்தா என்ன செய்யலாம் தெரியுமா? பாஸ்டர் கிட்ட ஒரு அதிருப்தி இருக்குன்னா உடனே சர்ச்சுக்கு வராம நிக்க கூடாது. ஏவாளை குறிச்சு ஆதாம் சொல்லுவாரு, நீர் எனக்கு தந்த ஸ்திரீயானவள் எனக்கு இந்த பழத்தை புசிக்க கொடுத்தாள்ன்ற மாதிரி ஆண்டவர் கிட்ட போய், ஆண்டவரே எனக்கு ஊழியம் செய்யும்படி நீர் தந்த பாஸ்டரானவர் எனக்கு என்னை வந்து பார்க்கவே இல்லை, நீங்க அவருக்கு சொல்லுங்கன்னு ஆண்டவர்கிட்ட தான் கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஏன் தெரியுமா? நான் இதை உங்களுக்கு விளையாட்டாய் சொல்லுகிறேன். We need an understanding about what is church. நான் தான் சர்ச்சு, நான் ஆண்டவருடையவள், என்னை இங்க கொண்டு வந்து சேர்த்தவர் ஆண்டவர், எனக்கு சொந்தக்காரர் ஆண்டவர், எனக்காக நியமிக்கப்பட்டவர்கள் தான் ஊழியக்காரர்களும் தலைவர்களும். நான் என் ஆண்டவர், நாங்க தான் மெயின், இவங்கெல்லாம் மீடியேட்டர்ஸ். ஸோ லவோதிக்கேயா சபை, it is not belongs to God, but it is belongs to that place called Laodicea. அப்போ நான் யாருடையவன்? எனக்கு மனத்தாட்சி வந்தா உடனே நான் ஆலயத்துக்கு வரமாட்டேன், எனக்கு ஆண்டவர் வேண்டாம் நான் சொல்லவே கூடாது. நான் நாட்டப்பட்டதும் நியமிக்கப்பட்டதும் தேவனால். அப்போ லவோதிக்கேயா சபையை பத்தி மட்டும் சொல்லும் பொழுது அங்க இது தேவனுடைய, இங்கு நியமிக்கப்பட்ட தேவனுடைய சபை அல்ல, இந்த பட்டணத்தினுடைய சபை என்கிறதாக அந்த வார்த்தை பயன்பாட்டில் உள்ளது. ரெண்டாவது என்ன குற்றச்சாட்டு நம்ம வேதத்துல படிக்கலாமா? வெளிப்படுத்தலுக்கு எழுதின நிருபம், வெளிப்படுத்தின புஸ்தகத்துல மூன்றாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களை நாம வாசிக்கலாமா? உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், நீ சத்தமா படிக்கலாமா? குளிரும் அல்ல அனலும் அல்ல, நீ குளிராயாவது வாந்தி பண்ணி போடுவேன். இங்க பாருங்க, ஆண்டவர் லவோதிக்கேயா சபையை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுகிறார். சில வார்த்தைகள் கெட்ட வார்த்தையாவோ சாபமான வார்த்தையாவோ இருக்க வேண்டிய அவசியம் அல்ல. ஆனா அந்த வார்த்தைகள் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும். ஆமாவா?
நீ வீட்டை விட்டு வெளியே போன அப்பா சொல்றாருன்னு வை, அப்பா தானே சொன்னாரு, ஏன் மகனுக்கு அது அவ்வளோ சென்சிட்டிவா இருக்கு? அப்பா மகனுக்கு சொன்னாலும் மகன் அப்பாவுக்கு சொன்னாலும் வீட்டை விட்டு வெளியே போன்ற வார்த்தை ஒரு கஷ்டமான வார்த்தை. ஆண்டவர் சொல்ற சில வார்த்தையை என்னால ஜீரணிக்கவே முடியல. ஏதோமின் மேல் என் பாதரட்சியை எரிந்து போடுவேன்னு ஆண்டவர் சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க சொல்லுங்க, நான் சொல்லலை. பாதரட்சைன்னா என்னது? செருப்பு. ஏதோமின் மேல் என் பாதரட்சியை எரிந்து போடுவேன்னா ஏசப்பா என்ன சொல்றாரு? ஆண்டவர் என்ன சொல்றாரு? இவங்க எல்லாருக்கும் புரியுதுல்ல? எனக்கு சொல்ல கஷ்டமா இருக்கு. சில வார்த்தைகள் நம்மளால ஜீரணிக்க முடியாத வார்த்தைகள். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நான் வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்றாரு. இந்த சபைக்கு சொல்றது எல்லாம் நமக்கு சொல்றது தான். இப்போ நம்ம கிட்ட ஆண்டவர் சொல்றார், நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, உங்க மூஞ்சியை பார்த்தா எனக்கு வாந்தி வருதுன்னு யாருன்னா உங்ககிட்ட சொன்னா நீங்க என்ன சொல்வீங்க? உன் மூஞ்சியை போய் கண்ணாடியில பாரு சொல்லுவோமா இல்லையா? எனக்கு விளையாட்டான ஒரு காரியம் ஞாபகம் வருகிறது. ஜோச்சு ரொம்ப சின்ன குழந்தை, அப்போ ஸ்கூல் போல, ஆனால் நல்லா பேசுவான், பயங்கர அறிவு. அவன் அவன் வந்து ஒரு பஸ் மாதிரி ஒன்றை வச்சு பெட்ரூமில் இன்னொரு பெட்ரூமில் விளையாடிட்டே இருந்தான். பாஸ்டர் சத்தம் போட்டார், ஏன் வச்சுட்டு வந்து படுக்கணுன்னே அப்படியே போட்டு வந்து படுத்துட்டான். படுத்துட்டு புலம்பிட்டே இருந்தான், எனக்கு அந்த பொம்மை வேணும் பொம்மை வேணும், காலையில் எடுத்துக்கலாம் பேசாமல் படுன்னு. மிட் நைட்டில் எங்கள் அம்மா அப்பா ஊர்லேருந்து வந்துட்டாங்க. வந்துட்டு அந்த குட்டி பெட்ரூமை தே ஆக்குபைடு, அவங்க லக்கேஜ் எல்லாம் போட்டு ரெண்டு கட்டில் அம்மா அப்பா நடுவில் தங்கச்சி எல்லாம் கசகசன்னு படுத்துட்டாங்க. ஜோச்சு கொஞ்சம் சீக்கிரமே ஏஞ்சிட்டு, மம்மி எனக்கு காரு வேணும் காரு வேணும். சரி போய் எடுத்துக்கோ. போகிறதுக்குள்ளே இவன் இவன் வந்த சத்தத்தை கேட்டு அம்மா அப்பாலாம் ஏஞ்சிட்டாங்க. இவனுக்கு ஒரே கோவம், காரை காணோம், இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்கன்னு. என் கார் எங்க அப்படின்னா, அம்மா இங்கே வா தங்கம் இங்கே வான்னா, நீங்கள்லாம் யாரு, உங்களெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னா. நீங்கள் எதுக்கு வந்தீங்க? கோவம். என் பொண்ணு வீட்டுக்கு நான் வந்தேன், உனக்கு என்னன்னோடனே இவனுக்கு வந்து ஜோச்சுக்கு வாந்தின்னா பயம், வாந்தின்னா பெரிய கெட்ட வார்த்தை அவனுக்கு. யாரையாவது திட்டணுன்னா உங்களுக்கு வாந்தி வரட்டும் வாந்தி அப்படின்னு திட்டிடுவான். அவனுக்கு அப்படி ஒரு கற்பனை. இவனுக்கு கோவத்தில் என்ன சொல்றதுன்னு தெரியல, உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு வாந்தி வருதுன்னா. அவன் குழந்தை தானே. எங்கள் அம்மாவுக்கு கோவம் வந்துருச்சு, வாந்தி வந்தால் போய் எடு. Though the word is not that much bad words, ஆனால் வந்து நம்மளுக்கு அதை வந்து அதை வந்து ஈஸியாக எடுத்துக்க முடியாது. ஏதோவின் மேல் பாதரட்சியை எறிவேன்னு தெய்வம் சொல்லுகிற வார்த்தை அது சாதாரணமான வார்த்தை அல்ல. அதே போல் லவோதிக்க லவோதிக்கைய சபையை பார்த்து உன்னை நான் வாந்தி பண்ணி போடுவேன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் செய்கிற தவறுகளை தெய்வத்தினால டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியலை. நீ என்ன சிக்காக்குற, நீ தப்பு பண்ணி எனக்கு நான் சிக்காயிடுறேன்றார் ஆண்டவர். ஸோ எதனால ஆண்டவர் வாந்தி பண்ணி போடுவேன்றார்னா, நீ அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்கிறாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு லெத்தர்ஜிக் பிஹேவியர், மந்தமா மச மசன்னு, ஒரு ஷார்ப்பே இல்லாம, ஒரு உணர்வு இல்லாம, அப்படியே சோவாட் கேரக்டர். நைப்பா அப்படி இந்த லவோதிக்கேயா சபை இருந்த இடத்துல ஒரு அழகான ஒரு காரியம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆண்டவர் சொல்றாரு, நீ அனலும் இல்லாம குளிரும் இல்லாம இருக்கிற அப்படின்னா, நம்ம படிச்சிருப்போம் hot spring water, water springs இருக்கும்ல, சுடு வெந்நீர் ஊற்றுக்கள். அது லவோதிக்கேயா பட்டணத்துல இருந்துச்சாம். எங்கெல்லாம் இந்த எரிமலை எரப்ஷன் இருக்குதோ, வால்கனோ, அங்கெல்லாம் சுடுநீர் ஊற்றுக்கள் இருக்கும். இந்த லவோதிக்கேயா பட்டணத்துல அந்த மாதிரி வெந்நீர் ஊற்றுக்கள் இருந்ததாம். இந்த வெந்நீர் ஊற்றுக்கள் அதுல நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்கு, உங்களுக்கு தெரியும் இல்லையா? அது வந்து ஸ்கின் எல்லாம் கிளியர் பண்ணும், அதுல இருக்கிற மினரல்ஸ், அதுக்கப்புறம் பிபி அது டவுன் பண்ணும், இன்னும் நிறைய அது ஒரு தெரப்பியூட்டிக் வாட்டர் அது. அந்த வாட்டரை எல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், அந்த நீரூற்றுலேருந்து, அந்த வெந்நீர் ஊற்றுக்கள்லேருந்து பைப்பு போட்டு கொண்டு வந்துக்குவாங்களாம். கொண்டு வரும்பொழுது அதை ரொம்ப அது மருத்துவ குணம் இருந்து நிறைஞ்சதாக இருக்கிறதுனால ஜனங்கள் அதை பயன்படுத்துவது வழக்கம். அப்படி பயன்படுத்தும் பொழுது கொலோசை பட்டணத்திலிருந்து ஒரு ஜில்லு தண்ணி வந்துச்சுன்னா இதில் கலந்து இந்த தண்ணி வெது வெதுன்னு ஆயிருமாமா. இந்த தெரப்பியூட்டிக்கான தண்ணியோட சில்லு தண்ணி கலந்துக்கும் போது கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி அதை குடிக்கிறவங்களுக்கெல்லாம் வாந்தி பேதி ஆகுமா. அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ சூடா இருந்துச்சுன்னா, நீ அனல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில இருந்தினா your life will be therapeutic. எனக்கு அது சுகந்த வாசனையா இருக்கும். ஆனா நீ இப்படி இப்படியும் இல்லாம அப்படியும் இல்லாம இப்படி லெத்தர்ஜிக்கா இருந்தீன்னா you are making me sick. நம்ம சிக்கானா ஆண்டவர் நம்மளை பார்ப்பாரு, ஆண்டவர் சிக்கானா யார் பார்க்கறது? ஒன்று சொல்றேன், பாஸ்டர் கிட்ட சொல்லாதீங்க. நான் சிக்கானாலே பரவாயில்லன்னு எனக்கு தோணும். அவர் சிக்காயிட்டா தண்ணி கொண்டாய் அத்தை கொண்டாய் இத்தை கொண்டான்னு கொடுத்து கொடுத்து ஓஞ்சி போயிடணும், தாங்கவே மாட்டார். நம்ம நினைப்போம், ஆண்டவரே இவர் சீக்கிரம் சரியாயிரட்டும், எனக்கு வந்துச்சுன்னா நான் பேசாம மாத்திரை போட்டுன்னு படுத்துருவேன். அதே மாதிரிதான் மணவாட்டி சபைக்கு சொல்றேன், நீ நம்ம சிக்கானா ஆண்டவர் பார்ப்பாரு. ஆண்டவர் வாந்தி எடுக்கிற மாதிரி வச்சுட்டீங்க ரொம்ப கஷ்டம், நம்ம எல்லாருக்கும் தான். So you making me sick, என்ன நீங்க பலவீனப்படுத்துறீங்கன்னு ஆண்டவர் குற்றச்சாட்டுகிறார். முதல் சொன்ன அந்த பொசிஷன்லயே ப்ராப்ளம். நான் ரத்தம் சிந்தி மீத்து கொண்டேன், but you are not belongs to me. நீங்க ஓனரா என்ன ஏத்துக்கல, ஏதோ ஒன்றை யாரோ ஒன்றை அந்த பட்டணத்திற்கு பின்பாக நீங்கள் ஏன் போகிறீர்கள்? நீங்க அனலா இருக்கும்படி நான் உங்களை அழைத்திருக்கிறேன்ப்பா, ஆவியில அனலா இருங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். நீங்க குளிரா மத மதன்னு வெது வெதுப்பா ஏன் இருக்கிறீங்க? மந்த நிலையினுடைய விபரீதம் என்ன தெரியுமா? இந்த தவளை இருக்குல்ல, தவளைய தண்ணியோட ஒரு குண்டால போய் வைப்பாங்களாம். சுடுதண்ணியில போட்டால் செத்து போயிடும். ஆனால் அதை வலிக்காம கொல்றதுக்கு மெதுவாக ஏற்றுவாங்க. அந்த வெது வெது தண்ணியில் அது என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படியே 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 அது செத்து போகிறதே அதுக்கு தெரியாது.
வெதுவெதுப்பான நிலை மிகவும் ஆபத்தான நிலை. ஆவியில அனலா இருக்கும்படி ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறார். அடுத்ததாக இந்த சபையை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற இன்னொரு குற்றச்சாட்டை நம்ம படிக்கலாமா? முதல் நான் சொன்னேன் யாருடையது என்பதுல பிரச்சனை. ரெண்டாவது நான் சொன்னேன் அவர்கள் மந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று. ஏழாவது வசனத்தை வாசிக்கலாமா? நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதவிக்கப்பட்டவனும் தரித்திரனும். மூன்றாவது என்ன ஆண்டவர் சொல்றாரு? லவோதிக்கேயா சபை எப்படிப்பட்டதாம்? நீங்க சத்தமா சொல்லனா எனக்கு பிரசங்கமே வராது. தரித்திரம்னா என்னது? ஏழ்மை. என்னவா? ஆனா லவோதிக்கேயா பட்டணம் எப்படிப்பட்டது தெரியுமா? நம்ம கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு கண்ணாபின்னான்னு மகா பெரிய பணக்காரன். கிமு அறுபதுல பயங்கரமான ஒரு பூமி எதிர்ச்சி வந்துச்சு. உங்களுக்கு தெரியும்ல, மூணாறுல வந்து ஃப்ளட்டு வரும்பொழுது நான் நம்மெல்லாம் ஃபண்டு கொடுத்தோம் இல்லையா? எந்த பட்டணம் வந்து இயற்கையின் சீற்றத்திற்கு இரையாக்கப்படுகிறதோ மற்ற பட்டணங்கள் எல்லாம் ஃபண்டு ரைஸ் பண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி இது பூமி எதிர்ச்சினால நஷ்டம் உண்டாகும் பொழுது ரோம சாம்ராஜ்யம் இவங்களுக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு ஃபண்டு கொடுக்குறோன்னு தேவையில்லை, எங்களுக்கு போதுமானது இருக்குது. அவ்வளோ கெத்து பயங்கரமான பணக்காரனை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ தரித்திரன். இதுக்கெல்லாம் நம்ம வரலாம். அடுத்து சொல்றாரு நீ நிர்வாணின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் குற்றம் சாட்டுகிறார், நீ நிர்வாணியுமாய் இருக்கிறதை. இந்த லவோதிக்கேயா பட்டணம் கார்மெண்ட்ஸ்ல தான் பேர் போனது. துணிகளை தயாரிச்சு தயாரிச்சு சுற்றி உள்ள மொத்த பட்டணங்களுக்கும் துணி சப்ளை பண்றது யார் தான்? ஆமா, இதுதான் பணக்கார பட்டணமாச்சே. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார் நீ நிர்வாணி. அடுத்து சொல்றார் நீ குருடாக்கப்பட்டவன். அந்த வசனத்தை படிக்கலாமா? ஆ நீ திர ஆமா பட்டவனும் தரித்திரனும் குருடனும் ஆ நிர்வாணியமாய் இருக்கிறாய். தரித்திரன் நிர்வாணி சொன்ன, குருடன்னா இந்த லவோதிக்கேயா பட்டணத்துல நான் சொன்னேன் இல்லையா, எரிமலை அந்த எரப்ஷன் இருக்கும், வெந்நீர் வாட்டர் இருக்கும், அங்க ஒரு களிம்பு கிடைக்குமா. அந்த களிம்பு ஐ இன்ஃபெக்ஷனை சுத்தமாக்குமா. அதனால ஏகபோக ஐ ஹாஸ்பிட்டல். ஆனா ஆண்டவர் சொல்றாரு நீ குருடன். ஏன் எல்லாத்தையும் ஆண்டவர் தலைகீழா சொல்றாரு? ஐஸ்வர்ய சம்பன்னர்களா இருக்கிறாங்க, ஆனா நீ ஆவிக்குரிய வாழ்க்கையில தரித்திரன்னு ஏன் தெரியுமா ஆண்டவர் சொல்றாரு? நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. நான் ஏழையா சர்ச்சுக்குள்ள வந்தேன், இப்போ ஆண்டவர் என்னை ஆசீர்வச்சிட்டாரு. பணக்காரனான, லட்சாதிபதியான, கோடீஸ்வரனான, மகா பெரிய பிரபுவான, இரு பரிவாரங்கள் அல்ல பல பரிவாரங்கள் ஆண்டவர் கொடுத்த உடனே, ஓ ஆண்டவர் என்னை ஆசீர்வச்சிட்டார், கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். இதோட ஆண்டவர் வேதனையை கூட்டார், நான் ஆண்டவரோட இருக்கிறேன்னு நான் நம்பிடுறேன். ஆனா இல்லை, material blessing is by God, but is but that is not equal to the spiritual blessing.
மெட்டீரியலி நான் பிளஸ் பண்ணப்பட்டிருக்கேன்னா அந்த ஆசீர்வாதம் ஆண்டவர் கொடுத்தது தான். ஆனா அதற்கும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லை. ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் தரித்திரனா இருக்கிறேன்னா இந்த மெட்டீரியல் பிளஸ்ஸிங்னால எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. எவ்வளோ பெரிய பணக்காரனா, எவ்வளோ பெரிய மகாபிரபுவா வாழ்ந்தாலும் மரித்து போனா என்னை சடலம்னு தானே சொல்லுவாங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.